இந்த உலக வாழ்க்கையில வாழக்கூடியவர்கள் அவர்கள் படுகின்ற அந்த துன்பம், துயரம், கஷ்டம், இது மிகப்பெரிய சுமை. நம்மள சுமையா கருதுகின்றோம். எந்த ஒரு நிகழ்வையும் நம்ம சுமையா கருதுகின்றோம், பாரமாக கருதுகின்றோம். அதனால என்ன அப்படின்னு சொன்னா, அந்த சுமையும் பாரத்தையும் மாற்றுவதற்கு ஒரு வழி உண்டு. உலகியல் வாழ்க்கையே ஒரு சுமை தானே. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை இருக்கு பாருங்க. அந்த கடமையை நம்ம சுமையாக கருதுகின்றோம். சிரமப்படும் போது அது சுமையாகின்றது. அந்த சுமையை, பாரத்தை மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு சமயம் நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர் தரிசனம் பண்ணுவதற்காக ஒரு பெரியவர் அப்படியே மலை, எவ்வளோ ஏழு மலை, எவ்வளோ கடினமான மலை, மேடும் பள்ளமுமா இருக்கும். வெள்ளியங்கிரி மலை ஏறுறவங்களுக்கு தெரியும் கடினமான. சதுரகிரி மலை அப்படின்னா கடினமான மலைகள். அங்கே போய் சாமி எப்படி தரிசனம் பண்ற ஆவல்ல ஒரு பெரியவர் வந்து மேலே ஏற கஷ்டப்பட்டு ஏறிட்டார். பாதிக்கு மேலே அப்படின்னா அதுக்கு மேலே அவரால் மேடும் பள்ளத்திலையும் அந்த நடந்து போக இயலவில்லை. கொஞ்சம் ஆசுவாச, கொஞ்சம் ஓய்வெடுத்ததற்காக ஒரு கொஞ்சம் நிழல் வந்தது. ஒரு திண்டில் அப்படியே அமர்ந்தார். அப்பாடான்னு உட்கார்ந்தார். அப்ப பின்னாடி பார்த்தா ஒரு பத்து வயது பெண் பெண் சிறுமி ஒரு ரெண்டு வயசு குழந்தைய தூக்கிட்டு வருது. இவருக்கு ஆச்சரியம், நம்மளால ஏறவே முடியல, இந்த பத்து வயசு பெண் சிறுமி ஒரு ரெண்டு வயசு குழந்தையை தூக்கிட்டு வருதே. கிட்ட வரணும்னு கேட்டார். பாப்பா இங்க வா, இது ஏறி வர்றதே இவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கு, உனக்கு அந்த ரெண்டு வயசு பையனை தூக்கிட்டு வர்றே உனக்கு பாரமா தெரியலையா அப்படின்னு கேட்டார். அந்த பாப்பா சிரிச்சு சொன்னது, தாத்தா இது என் தம்பி, என் தம்பி எப்படி எனக்கு பாரமாவான்னு கேட்டுச்சு. வந்துச்சுங்களா? பாரம்தான். ஆனா தம்பி தம்பி மீது வைத்த அன்பு அந்த சின்ன சிறுமிக்கு பாரமாக தெரியவில்லை. அப்ப நாம பாரம் சுமை என்று கருதி கொண்டதெல்லாம் என்னன்னா அன்பு இல்லாத காரணம். அன்போடு ஒரு செயல் செய்யும் போது, அதை பாவிக்கும் போது, நோக்கும் போது அது சுமையும் இல்லை, பாரமும் இல்லை. அப்ப சுமையும் பாரமும் தெரியாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அன்பு செய்ய வேண்டும். அதனாலதான் அன்பே சிவம் என்று பெரியவர்கள் சொன்னார்கள். அந்த அன்பு தான் சிவம். அந்த அன்பை யார் தரணும்? சிவபெருமான் தான் நம்ம கொடுக்கணும் இல்லைங்களா? அந்த அன்பு நம் நம் உள்ளத்தில் பெருக பெரு பெருக வேண்டுமானால் அதுக்கு சிறந்த வழி தேவாரம் பாடுவது. தேவார பாடலை பாட பாட இறைவனை நோக்கி நமக்கு அன்பு பெருகிக் கொண்டே போகும். இறைவனை நோக்குகின்ற அந்த அந்த அன்பு அனைத்து உயிரையும் நேசிக்க வைக்கும். இறைவன் எல்லா உயிரையும் நேசிக்கிறார் இல்லையா? சாமியுடைய பார்வையில் நல்லவன் கெட்டவன்.